வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம யோக பயிற்சி செய்கிற மற்றும் யோகாவில் விருப்பம் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை விஷயம் ஒன்று சொல்ல இருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. ஆனால் இதை செய்யாமல் பயிற்சிகள் செஞ்சுட்டு வரனால நிறைய பேருக்கு நிறைய பக்க விளைவுகள் வந்திருக்கு. ஒரு ஆர்ட், ஒரு யோகா அப்படின்றது அந்த விஷயம் சாக கிடக்கிற ஒருவரை குணப்படுத்துது. குணமே ஆகாதுன்னு சொல்ல வியாதி இதில் சரியாகுது. அப்போ அவங்க அந்த யோகாவில் பயனீர் ஆகுறாங்க. யோகாவை அவங்களா ஸ்ப்ரெட் பண்ணி அவங்க தான் கொண்டு போகிற ஒரு கருவியாக மாறுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு சக்தி இருக்கக்கூடிய ஒரு கலை தவறாக செய்கிறப்ப நிறைய பக்க விளைவுகள் வரும், வந்துட்டுருக்கு. அப்போ இது என்ன விஷயம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல அடிப்படை அப்படின்னா 5 விஷயங்கள். முதல்ல நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடியது 5 சொத்து. இந்த 5 சொத்துக்கள் என்னென்ன? மொத்தமே 5 சொத்து தான். ஒன்று நம்முடைய உடல், இது நம்முடைய சொத்து. ரெண்டாவது விஷயம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் சக்தி, மூச்சு. இந்த மூச்சு தான் உயிர் சக்திக்கு ஒரு ஆதாரம். இது பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்லுவோம். உடல் அப்படின்னா அன்னமய கோஷம். அன்னம் நம்ம உணவு எடுத்து எடுத்து வந்தது இந்த அன்னமய கோஷம். அடுத்தது மூன்றாவது மனம் இருக்கு நம்மகிட்ட, அது மனோன்மய கோஷம், மூணாவது சொத்து. நான்காவது சொத்து அப்படின்றது நம்மளால் சிந்திக்க முடியுது, நம்மக்கிட்ட அவேர்னஸ் இருக்குது, இதுதான் வந்து அறிவு, விஞ்ஞானமய கோஷம். அதுக்கடுத்தது நம்மக்கிட்ட இன்னொரு சொத்து அப்படின்றது நம்மளால் ஸ்பிரிச்சுவல் லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியும், நம்ம அவேர்னஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும், நமக்கு நம்ம இந்த கடவுளை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது ஒரு சொத்து. இதுதான் வந்து ஆனந்தமய கோஷம், இது ஸ்பிரிச்சுவல் லெவல். இந்த 5 விஷயங்கள் நம்மக்கிட்ட சொத்தாக இருக்குது. இதில் அடிப்படை அப்படின்னு பார்க்குறது நம்முடைய உடல் தான். இதுதான் அன்னமய கோஷம். இந்த யோக பயிற்சியில் எதை எடுத்தாலும் சரி, பதஞ்சலி யோக சூத்ராஸ் இல்லை ஹத்த யோக பிரதீபிகா, ராஜயோகா, எதை எடுத்துக்கிட்டாலும் முதல்ல கவனிக்க வேண்டியது நம்முடைய உடல் தான். உடலை கவனிக்கணும். உடலில் நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய் சரியாகணும். அதுக்கப்புறமா ஹையர் லெவல் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் எல்லாமே அதுக்கு அடுத்து தான். பதஞ்சலி யோக சூத்ரா பார்த்தீங்க அப்படின்னா யமம், நியமம், அதுக்கு அடுத்தது மூணாவது ஆசனம். இதுவே ஹத்த யோகா, இதில் என்ன சொல்லியிருக்கு? ஷத்கிரியா. அதுக்கப்புறம் நேர ஆசனம் தான். ஏன் ஆசனத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, ஆசனம் தான் உடலை உறுதிப்படுத்தும், உடலை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். உடலை வியாதிகள் இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது ஆசனம். இந்த ஆசன பயிற்சி பேஸு. ஆசனங்கள் செய்யாமல் நேரடியாக பெரிய பெரிய மூச்சு பயிற்சிகள், தியானங்கள், மற்ற அட்வான்ஸான டெக்னிக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் ஆற்றல் உள்ளே வரப்ப, அந்த பயிற்சி செய்கிறப்ப நார்மல் கிடையாது, ட்ரான்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, நிறைய பெனிஃபிட் வரும். தொடர்ச்சியாக பயிற்சி பண்ண பண்ண இங்கே அடிப்படை வீக்காக இருக்குது. அடிப்படை வீக்காக இருக்குன்றப்ப அது சைடு எஃபெக்டை உண்டாக்கும். என்னென்ன சிம்டம் வரும் தெரியுங்களா? உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும், அல்சர் தொந்தரவு, ஸ்கின் சார்ந்த தொந்தரவுகள், நிறைய பேர் மென்டல் டிஸார்டர் ஆகியிருக்கிறாங்க. நிறைய நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு என்னுடைய மாஸ்டர்கிட்ட நிறைய வந்திருக்கிறாங்க. நம்ம இங்கே ஜேஎஸ்எஸ்ல தெரப்பியூட்டிக் யோகா 1-to-1 yoga எடுக்கிறப்பையும் அப்போ நேரடியாக பர்சனல் செஷனில் நம்ம பார்த்துருக்குறோம். பெரிய இன்ஸ்டியூட்டில் போய் யோகா கற்றுக்கிட்டு இந்த அடிப்படையை அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி பயிற்சி பண்ணாமல் பெரிய முத்திரைகள், அதுக்கு அடுத்தது குண்டலினி பயிற்சி, இதெல்லாமே செஞ்சு நிறைய பேருக்கு வாழ்க்கையே வீணாயிருக்கு. இது எல்லாமே வந்து இந்த புக்கில் பார்த்து பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து முறை இல்லாமல் செய்கிறது, இதெல்லாமே செஞ்சு லைஃபே போகிற அளவுக்கு நிறைய பேர் சாமியாராக போயிருக்காங்க. இதெல்லாமே தேவை கிடையாது. முதல்ல யோகா எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது அந்த கோலை செட் பண்ணிக்கணும். கோல் அப்படின்றது ஹெல்த்து தான். நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஆசனங்கள் மட்டும் அடிப்படை பண்ணாலே போதும். ஆசனங்கள் எக்கச்சக்கம் இருக்குது. ஒவ்வொரு ஆசனம் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். நம்ம ஆசனத்தை பற்றி ஒரு ஆசனம் எடுத்து எல்லாமே சொல்லியிருக்கோம். அந்த ஆசனத்தை பற்றி ஒவ்வொரு ஆசனங்கள் நீங்கள் போய் பாருங்கள், நம்ம சேனலில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அத்தனை பெனிஃபிட்டு கொடுக்கக்கூடியது. ஒரு நாள்னு எடுத்தீங்கன்னா ஒரு 10 ஆசனம் ஒரு நாளைக்கு பண்ணாலே போதும். வியாதிகளுக்கு இன்னென்ன ஆசனன்றது இருக்குது, தெரப்பியூட்டிக் ஆசனாஸ். அந்த ஆசனா ஸ்பெசிஃபிக்காக அந்த வியாதிகளுக்கு வேலை செய்யக்கூடியது. அது செய்கிறப்ப அங்கே இருக்கிற பிரச்சனை சரியாகும். ஆசனம் தான் பேஸு. ஆசன பயிற்சியை செய்யணும். ஹெல்த்து தான் ரோல், ஹெல்த்து தான் எய்ம் அப்படின்னா ஆசனம் மட்டும் செஞ்சாலே அது எல்லாமே உள்ள ரெக்கவர் ஆகும். உடல் அந்த ஆசனம் செய்ய செய்ய ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும், கவனம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஆசன பயிற்சி செய்கிறப்பே மூச்சு பயிற்சி தன்னை போலவே நடக்குது. இங்கே ஆசனங்களோடு சேர்த்து ஆசனங்கள் பயிற்சி செஞ்சுட்டு உடலை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாம் செய்கிறப்ப அதோடைய பலனே வேற மாதிரி இருக்கும், பலனே தனியாக இருக்கும். இப்போ இந்த உடல் அப்படின்றது வெசல், ஒரு பானை மாதிரி. இந்த பானை இத்தினோண்டு இருக்கு, இதில் தண்ணி ஊத்துறப்ப இந்த ஆற்றல் உள்ளே வரப்ப நிரம்பி வெளியே வந்துடும். அப்போ அன்கிரவுண்டிங் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அன்கிரவுண்டிங் சிண்ட்ரோம் பற்றி பாருங்க, படிங்க. இது யோகா பண்ணுற, தியானம் பண்ணுற எல்லாருமே என்னன்றது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ அந்த பாத்திரம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. இதில் நம்ம நிறைய பொருள் போட்டுக்கிட்டே வரப்ப இந்த பாத்திரம் விரிசல் வர ஆரம்பிக்கும். பாத்திரத்தில் ஆல்ரெடி நோய் இருக்குது, ஆல்ரெடி விரிசல் இருக்குது. இதுக்குள்ளே எதை போட்டாலுமே அப்போ பலன் தெரியாது, பலனே இல்லை மூச்சு பயிற்சி செஞ்சு தியானம் செஞ்சு அப்படின்னா. முதல்ல இந்த பாத்திரத்தை உறுதிப்படுத்தணும். ஆசனம் செஞ்சு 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 உடலை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கப்புறமா மூச்சு பயிற்சியோ தியானமோ செய்கிறப்ப அதோடைய முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது.
நிறைய பேர் ஆசனங்கள் செய்யாமல் மற்ற பயிற்சிகள் இல்லை ஆசனமே முறையற்று செய்கிறப்ப நிறைய பேருக்கு கீட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு மற்றும் நிறைய தொந்தரவு வருதுன்றது பார்த்தோம். நிறைய பேர் பாருங்க, தியானம் பண்ணுவாங்க, உட்காருவாங்க, தன்னை போலவே முன்னும் பின்னும் அசைஞ்சிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நடுங்கிட்டே இருப்பாங்க. உடம்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோமோ நமது சொல் பேச்சை கேட்கணும், அதுதான் நம்ம உடல். நம்ம ரிஷிகள், சித்தர்கள், ஞானிகள் தியானம் பண்ணாங்க அசைவே இல்லாமல். சமாதி நிலை அடைஞ்சவங்க தியானம் பண்ணாங்க அசைவே இல்லாமல். எப்படி அவங்க பார்த்தா அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களா, நடுங்கிட்டே இருந்தாங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்படியே ஆயிட்டு இருந்தது அப்படின்னா நரம்பு மண்டலத்தை அது பாதிச்சிடும். அப்போ உடல் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை, இந்த பயிற்சிக்கு ரெடி ஆகலை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆசனம் அப்படின்றது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு. நம்ம TFU traditional fitness universe ஆரம்பிச்சா முதல் நாளிலிருந்து 90% நம்ம ஆசனம் மட்டும்தான் கொடுப்போம். இந்த ஆசனங்கள் மட்டும் கொடுத்து நான் சொல்ல விரும்பலை, பேஷண்ட்ஸு, பயிற்சி பண்ண ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அவங்களே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கேளுங்க, எல்லா வியாதிகள் சரியாகும். அடிப்படையில் பார்த்தா இது உடலை நல்லா உறுதிப்படுத்தும், ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இதுக்கு அடுத்தது மனம். இந்த மனதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கும். ஏன்னா ஆசனம் எல்லாம் கவனம் இல்லை அப்படின்னா செய்ய முடியாது, தவறாயிரும். இப்போ பேலன்ஸ் பண்ணுறோம் ஒரு காலில், மனம் வேற எங்கேயோ செலுத்திட்டு செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இதுவே ஒரு ஜிம் பயிற்சி, மனதில் ஏதோ ஒரு எண்ணத்தை வச்சுட்டு அந்த ஜிம் பயிற்சியை செய்ய முடியும். இது உடலுக்கான பயிற்சி, மனதிற்கான பயிற்சி. ஆசனம் செஞ்சுட்டு அப்புறமா கிரிலியன் ஃபோட்டோகிராஃபியில் பாருங்க, ஆறாவுடைய சைஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ இது உடலுடைய உள்ள இருக்கக்கூடிய ஆற்றலையும் அதிகப்படுத்தும். மயோஃபேஷியலெல்லாம் ட்ரிகர் இருக்குது, அதுக்கு உண்டான ஆசனம் செய்கிறப்ப அந்த ட்ரிகர் எல்லாமே ரிலீஸ் ஆயிரும், திரும்ப அந்த ஃப்ளோ கரெக்ட் ஆயிரும். இந்த ஆசனம் அடிப்படைங்க. ஆசனத்தை முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணும். ஹெல்த் தான் எய்ம் அப்படின்னா என்ன சொன்னோம், அதுக்கான டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்குறோம், பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.